வெடிக்குதே, ஐயோ ஐயோ.
தொடர் லயன் அறைகளை கொண்ட வீட்டுத் தொகுதியில் 2 வீடுகள் முற்றாக தீயில் அழிவடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வீட்டில் காணப்பட்ட பொருட்கள் அனைத்தும் தீயில் அழிவடைந்துள்ளதாகவும் தீ விபத்தினால் 12 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உறவினர்கள் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் டயகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
திடீர்னு நெருப்பு புகை வந்துச்சு, பொசுங்குற வாடை வந்துச்சு. நாங்கள் வெளியில் வந்து பார்க்கக்குள்ள வீடு எரியுது. வீடு எரியக்குள்ள எங்களால் அமைக்க இல்லை. கதவை திறந்தாலும் அனல் பாயுது. எஸ்டேட்டில் அவர் இவ்வளோ பேர் வந்து துரமாறு வந்து எங்களுக்கு கேஸ் அதுன்னு கொடுத்து உதவி செஞ்சு அமைக்கிறதுக்கான சப்போர்ட் கொடுத்தாங்க. அதனால ஒரு 2 வீடு மாதிரி தப்பிச்சிருச்சு. மற்ற வீடெல்லாம் எரிஞ்சிருச்சு. எல்லா சாமானுமே பொசுங்கி ஒன்றுமே இல்லை.
வெளியே வந்து பார்க்கையில புகை வந்துச்சுங்க. புகை வரையில எல்லா சாமானமும் எரிஞ்சிருச்சு. நாங்கள் 5 குடும்பம் இருக்கோம். 5 குடும்பத்தில் 5 வீடு இருக்கு. 5 வீட்டில் 2 வீடு பாதிக்கப்பட்டுருச்சு. எல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. ஒரு சாமானமும் எடுக்கிறதுக்கு இல்லை.